إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف القرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே அவர்களை அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. சுவனம் செல்லுவதற்குரிய ஒரே வழிகாட்டல் வஹியாகிய அல் குர்ஆனும் அஸ்ஸுன்னாவும் ஆகும். அல் குர்ஆனின் மிகச் சிறிய அத்தியாயங்களில் ஒன்று அசர் என்ற நூற்றி மூன்றாவது அத்தியாயமாகும். இதன் வசனங்கள் மூன்று மட்டுமேயாகும். படைத்த அல்லாஹ்வின் வசனங்களை முதலிலே கவனமாக செவிமடுங்கள். வல் அசர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். இதுதான் அந்த சுருக்கமான அத்தியாயத்தின் மூன்று வசனங்கள். முதல் வசனம் வல் அசர், காலத்தின் மீது சத்தியமாக.
அல்லது அசர் தொழுகை தொழுகின்ற மாலை நேரத்தின் மீது சத்தியமாக. மூன்றாவது கருத்து அசர் தொழுகையின் மீது சத்தியமாக என மூன்று கருத்துக்கள். படைத்த அல்லாஹ் மூன்று படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்கின்றான். ஒட்டுமொத்த காலம் அல்லது அதன் ஒரு பகுதி அல்லது அந்த நேரத்தில் நிறைவேற்றப்படுகின்ற ஐம்பெரும் தொழுகைகளிலும் மிக முக்கியத்துவமான நடுத்தொழுகை. ஒரு விடயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக படைப்பாளன் படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்து கூறுவான். எனவே இங்கு காலத்தின் மீது சத்தியம் செய்கின்ற அல்லாஹ் அப்படி என்றால் அடுத்து கூறுகின்ற முக்கிய இரு விடயங்கள் பின்னால் உள்ள இரு வசனங்களிலும் அல்லாஹ் கூறுகின்றான். அதிலே முதலாவது வசனம், இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனித இனம், ஒட்டுமொத்த மனிதர்களும் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள். என்ன புரிந்து கொண்டீர்கள்? இங்கு அல்லாஹ் கூறுகின்ற வார்த்தையிலிருந்து என்ன புரிந்து கொண்டீர்கள்? மனிதன் இலாபம் அடைகின்ற இலக்கை நோக்கி அவன் முயற்சிக்க வேண்டும். ஆனால் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்திற்குரிய நிலை, மனிதர்களிலே அதிகமானவர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். இதனைத்தான் ஒரு ஹதீஸ் தெளிவுபடுகின்ற தெளிவுபடுத்துகின்றது. இரண்டு பெரும் அல்லாஹுடைய அருட்கொடைகள், அதிகமானவர்கள் அதிலே ஏமாந்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் அல் ஃபராக் என்ற மனிதனுக்கு கிடைக்கின்ற இந்த ஓய்வு நேரம். வெற்றி இலக்கை நோக்கி முயற்சிக்க வேண்டிய மனிதர்கள் மிக பெரும்பாலானவர்கள் அதனை வீணடித்து நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். அதனைத்தான் இங்கு அல்லாஹ் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், ஒட்டுமொத்த மனித இனமும் நஷ்டத்தில் இருக்கின்றது என அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்து கூறுகின்றான். எனவே முதலிலே காலத்தின் பெருமதியை உணர வேண்டும். இரண்டாவதாக மனித இனமே அதனை அதன் பெருமதி உணராமல் அது வீணடிக்கின்றது என்ற இரண்டாவது உண்மையை உணர வேண்டும். மூன்றாவது உண்மையை மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். என்ன கூறுகின்றான்?
கண்டிப்பாக ஒட்டுமொத்த மனித இனமும் இந்த ஒரு வசனத்தை கவனம் செலுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக கலிமா சொல்லுகின்ற எமது சமூகம் கவனம் செலுத்த வேண்டும். கலிமா சொல்லுகின்ற எம்மவர்களுக்கு எங்களுடைய முஃப்திகள் துவங்கி பெரும் பெரும் உலமாக்களை கடந்து சாரா சாதாரண மனிதன் வரை ஈமான் ஒன்று மட்டுமே போதுமானது. கருத்து புரிந்தோ புரியாமலோ ஷஹாதா கூறிவிட்டால் சுவனம் செல்லலாம் என்ற ஒரு நம்பிக்கை மனதிலே ஆழமாக பதிந்திருக்கின்றதல்லவா? இப்போது அந்த நம்பிக்கை சரியானதா என்பதை நீங்கள் உரசி பார்ப்பதற்கு இந்த மூன்றாவது வசனம் துணை நிற்கும். எனவே கவனம் செலுத்தி காது கொடுத்து கேளுங்கள். ஒட்டுமொத்த மனித இனமும் நஷ்டத்தில் இருக்கின்றது என கூறுகின்ற அல்லாஹ் பின்வருபவர்களை தவிர என இந்த மூன்றாவது வசனத்தில் விவரிக்கின்றான். அவர்கள் யார்? அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள். இத்தோடு அல்லாஹ் நிறுத்தி விட்டானா? இப்படித்தான் குர்ஆனிலே நிறைய அல்லாஹ் கூறுகின்றானா? இத்தோடு மட்டும் நிறுத்தவில்லை. குர்ஆனை நீங்கள் படிக்கின்ற மனிதர்களாக இருந்தால் சுவனம் செல்பவர்களுக்கு கூறுகின்ற வசனங்களிலே பிமா குந்தும் தஅமலூன், நீங்கள் எந்த நல்லமல்கள் பொருத்தமான அமல்கள் செய்து கொண்டிருந்தீர்களோ அதன் காரணமாகத்தான் சுவனத்திலே நுழைகின்றீர்கள் என்பதை குர்ஆனிலே நிறைய இடங்களிலே நீங்கள் படிக்க முடியும். அதனை உணர்த்தும் வகையிலே ஒட்டுமொத்த மனித இனமும் தனக்கு வழங்கப்பட்டுள்ள பருவ வயதை அடைந்தது முதல் மரணம் வரைக்குமான காலம், அந்த காலத்தை எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு பயன்படுத்தாமல் மனித இனம் நஷ்டத்திலே இருக்கின்றது என கூறிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், பின்வருகின்றவர்கள் இவர்கள் நஷ்டமடைய மாட்டார்கள் என்று தெளிவுபடுத்துகின்றான். வாழ்க்கையிலே நஷ்டம் அடையாமல் இருப்பதென்றால் முதலிலே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். படைத்தவனை மட்டும் விசுவாசம் கொண்டால் போதுமானது அல்ல.
படைத்தவனால் தரப்பட்ட வேதத்தை விசுவாசம் கொள்ள வேண்டும். வேதத்தை விசுவாசிப்பதென்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, வேதத்தின் வழிகாட்டலை நீங்கள் பின்பற்றாவிட்டால் அதன் முக்கிய கட்டாய கடமைகள், வலியுறுத்தி தடை செய்யப்பட்ட நிரந்தர நரகிலாழ்த்துகின்ற பாவங்கள், இவற்றை நீங்கள் பேணி நடக்காவிட்டால் மறுமையிலே உங்களிடம் எப்படி கேள்வி கேட்கப்படும் என்பதும் குர்ஆனிலே பதிவாகி இருக்கின்றது. அது எப்படி காணப்படுகின்றது? அகஃபர்தும் பாத ஈமானிக்கும், ஈமான் கொண்டதன் பிறகு நீங்கள் காபிராகினீர்களா என்று கலிமா சொன்னதன் பிறகு கலிமாவை பாதுகாக்காமல் அதனை முறித்து கொண்டவர்கள் இணை வைப்பதாக இருக்கலாம், குஃபுர் செய்வதாக இருக்கலாம், நிரந்தர நரகிலாழ்த்துகின்ற பாவம் செய்வதாக இருக்கலாம். எனவே இங்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டு என்று மட்டும் நிறுத்திவிடவில்லை, காலத்தை உரிய முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்கள் அவர்கள் முதலிலே ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் ஆறு அம்சங்கள் என்பது உங்களுக்கு தெரியும். முக்கியமான இரண்டை மட்டும் நினைவுபடுத்தினேன். அல்லாஹ்வை நம்ப வேண்டும். சுவனம் செல்வதாக இருந்தால் எமக்கு இறுதியாக வழங்கப்பட்ட குர்ஆன் என்ற வேதம், முன்னைய வேதங்களை அவை அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பினால் மட்டும் போதுமானது. ஆனால் இறுதி வேதம் குர்ஆன், அதன் விளக்க உரையான சுன்னா, இந்த வேதத்தை பின்பற்றுவதும் ஈமானுக்கு கட்டாய நிபந்தனையாகும். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டு வாமிலு சாலிஹாத், அந்த ஈமான் கொண்டவர்கள் வெற்றி அடைவதென்றால் அடுத்து செய்ய வேண்டிய பின்னால் உள்ள மூன்று விடயங்களில் மொத்தம் நான்கு விடயங்கள். அதிலே ஒன்று ஈமான் கொள்வது. அதன் பின்னால் உள்ள மூன்று விடயத்தில் முதலாவது விடயம், எந்த வேதத்தை ஈமான் கொண்டோமோ அந்த வேதம் கடமையாக்குகின்ற விடயத்தை கட்டாயம் செய்ய வேண்டும்.
நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களை விட்டும் முற்றிலும் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறான பாவங்கள் தப்பி தவறியாவது செய்துவிட்டால் உடனடியாக அதிலிருந்து விடுபட்டு இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற சபதம் எடுத்து செய்த தவறுக்காக அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். எனவே ஈமான் கொண்டு பொருத்தமான செயல்கள் செய்ய வேண்டும் என்பது இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், சுவனம் செல்லுவதற்குரிய கொள்கை என்பது குர்ஆன் சுன்னா என்ற அந்த கொள்கையின் மறுபெயர் அல் ஹக், சத்தியம் என்பதாகும். எனவே ஈமான் கொண்டவர்கள் தங்களுக்கு மத்தியிலே கதைகளை பரப்புவதல்ல, மதுஹபுகள், இயக்கங்கள், தரீகாக்கள் என குர்ஆன் சுன்னாவில் இல்லாதவற்றை ஈமான் கொண்டவர்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கு மற்றவர் உபதேசிப்பதல்ல. தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வதவாஸவ் பில் ஹக், ஹக் என்ற சத்தியம் என்ற குர்ஆன் சுன்னாவில் உள்ள விடயங்களை ஈமான் கொண்டவர்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒருவர் மற்றவருக்கு எடுத்து கூறி எமது கொள்கையை நினைவுபடுத்த வேண்டும். கொள்கையை நடைமுறைப்படுத்துவதிலே துணை நிற்க வேண்டும். அதிலே தவறு ஏற்படுகின்ற போது குர்ஆன் சுன்னாவை கொண்டு அதனை திருத்த வேண்டும். எனவே மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், சத்தியத்தை ஒருவர் மற்றவருக்கு எடுத்து கூற வேண்டும். இது மூன்றாவது விடயம். நான்காவது விடயம், வதவாஸவ் பிஸ்ஸப்ர், பொறுமையாக இருங்கள், பொறுத்து கொள்ளுங்கள். இந்த பாதையிலே பல சிரமங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். மனிதர்களிலே அல்லாஹ்வுக்கும் மிக விருப்பமான முதல் அந்தஸ்தில் உள்ள மனிதர் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எண்ணில் அடங்கா துன்பங்களை அனுபவித்தார்கள். எம்மை விட அதிக துன்பங்களை அனுபவித்தார்கள். எனவே நாம் இந்த ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்து நாம் நம்புகின்ற வேதத்தில் உள்ள உண்மையை எடுத்துச் சொல்லுகின்ற போது பல சிரமங்கள் ஏற்படும். அவற்றிலே பொறுமையாக இருக்க வேண்டும் என ஒவ்வொரு முஸ்லிமும் சக முஸ்லிமுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். இவ்வாறு நான்கு விடயங்களை ஒட்டுமொத்த மனித இனமும் காலம் என்ற அல்லது வாய்ப்பு என்ற கருத்தை கூட நாம் கொடுக்கலாம். பருவ வயதை அடைந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் நேர்வழியை பின்பற்றி சுவனம் செல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனைத்தான் அல்லாஹ் காலம் என கூறுகின்றான். அந்த காலத்தின் மீதே சத்தியம் செய்து அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றான். அதன் பிறகு அதிகமானவர்கள் இதனை பயன்படுத்தாமல் வீணடித்து நிரந்தர தோல்வியுறுகின்றார்கள் என்பதையும் எச்சரிக்கின்றான். அதன் பிறகு நீங்கள் சுவனத்தை விரும்புகின்றீர்களா? இதோ நான்கு விடயங்கள். நான்கு விடயத்தை செய்தால் நீங்கள் தோல்வியுற மாட்டீர்கள் என்று வெறும் மூன்றே மூன்று வசனத்தில் மிக தெளிவாக அடிமட்ட பாமர மனிதன் கூட வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் விதத்திலே இந்த சுருக்கமான மிகச் சிறிய அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறிவிட்டான். அப்படி என்றால் சுவனம் செல்லுவதற்கு இந்த நான்கு கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்பதை இன்னும் நீங்கள் புரியவில்லை என்றால் அது மிகப்பெரிய கைசேதமாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த உபதேசம் அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒரு நவீன வசதியை பயன்படுத்தி யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்படும். ஒரு முறைக்கு பல முறை காது கொடுத்து கேளுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை வெறுமனே ஒரு ஆசையாக வைத்திடாமல் அதற்கு அல்லாஹ் கூறுகின்ற இந்த நான்கு விடயங்களையும் செயற்படுத்துங்கள். அல்லாஹ்வின் அருளை கொண்டு நீங்கள் சுவனம் நுழைய முடியும். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான் என்பதை உணர்த்துவதற்கு ஒரே ஒரு உபதேசத்தை சுருக்கமாக கூறி நான் இந்த இரண்டாவது உபதேசத்தை நிறைவு செய்வேன் இன்ஷா அல்லாஹ்.
ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் மரணத்தின் பின்னரான நிலையான வாழ்விலே வெற்றி பெறுவதற்கு ஒரு முழுமையான வழிகாட்டல் இருக்கின்றது என்றால் சத்தியமாகிய குர்ஆன் சுன்னாவை தவிர இந்த பூமியில் வேறு எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. மிக வளர்ச்சி அடைந்த நாடுகள், ஜனநாயகத்தின் முன்னுதாரணம் இந்தியா என கூறப்படுகின்றது. அரசியல்வாதிகள் மிக பெரும்பாலும் நாம் வாழுகின்ற இந்த இலங்கை நாட்டிலே பெரும்பாலான விடயங்களை இந்தியாவை துயர்ந்து செல்வதை காணலாம். நான் சொல்லப் போகின்ற இந்த விடயமும் எம்மை முந்தி இந்தியாவிலே ஒரு கணிப்பீடு செய்யப்பட்டது. ஏறக்குறைய ஒரு தசாப்தங்களுக்கு முன்னர் அறிந்த அதே விடயம் இப்போது இலங்கையிலும் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை ஆய்வு தகவல்கள் கூறுகின்றன. அந்த விடயம் என்ன? இலங்கை, இந்தியா உட்பட படைத்த அல்லாவின் சட்டங்களை கொண்டு இவை ஆட்சி செய்யப்படுவதில்லை. இது தெரிந்த விடயம். இப்போது இந்த இரண்டு நாட்டிலும் மனிதனுக்கு பொருந்தவே பொருந்தாத மதுபான வியாபாரம் அரச அனுமதியுடன் நடைபெறுகின்றது. இப்போது இதன் விளைவுகள் என்ன? விளைவு சுருக்கமாக இதனை நாம் பார்ப்பதென்றால், அரசாங்கம் மதுபானம் மூலம் கோடிக்கணக்கிலே இலாபம் ஈட்டுகின்றது இலங்கையிலும் இந்தியாவிலும். அதே அரசாங்கம் நோயாளர்களுக்கு சிகிச்சையையும் வழங்குகின்றது. இதிலே என்ன ஆச்சரியம் என்றால், மனிதன் காலத்தையும் வீணாக்கி எவ்வளவு பெரிய மடமையில் இருக்கின்றான் என்பதை நீதமாக சிந்தித்துணர்வதற்கு ஒரு உதாரணமாக இலங்கை இந்திய அரசாங்கங்கள் மதுபானத்தின் மூலம் ஈட்டுகின்ற இலாபம் அதனை விட அதிகமான தொகையை மதுபானத்தின் மூலம் நோயடைய கூடியவர்களுக்கு இவர்கள் செலவு செய்கின்றார்கள் என்பது ஒரு கணிப்பீட்டின் துல்லியமான முடிவாகும்.
இதே விடயத்தை ஆய்வு செய்த பெரும்பான்மையின ஒரு ஆய்வாளர் மதுபானத்தின் தீங்கை புள்ளி விவரத்தோடு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வெளியிட்டிருக்கின்றார். எந்த கட்சியையும் சாராத அந்த பொதுவான நேர்மையான மனிதர் இஸ்லாத்தின் மிகச் சிறிய ஒரு நலவை அது பற்றி அவர் தெரிந்தோ தெரியாமலோ சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இஸ்லாமிய வழிகாட்டலில் எமது சமூகம் மிகப்பெரிய பகுதியை புறக்கணித்தாலும் மதுபானம் நெருங்கக்கூடாத பாவம் என்ற உபதேசத்தின் அடிப்படையில் இலங்கை கணக்கெடுப்பாளர் அவர் கூறுகின்றார், முக்கிய ஏனைய இரண்டு சமூகங்களை குறிப்பிட்டு அவர்களில் தான் இந்த மதுபானத்தின் பாதிப்பு அதிகம் இருக்கின்றது என்பதை குறிப்பிடுகின்றார். எப்படியோ இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய உண்மை, மனிதனுடைய சட்டங்களின்படி ஆட்சி செய்கின்ற, அது ஜனநாயகமாக இருக்கலாம், அது அல்லாததாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய சட்டம் அல்லாததை அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை நம்பாமல் வாழுகின்ற ஒரு சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய வழிகாட்டல் அல்லாத சட்டங்களை கொண்டு ஆட்சி செய்கின்ற போது மதுபானத்தை வருமான வழியாக அரசாங்கம் தேர்ந்தெடுக்கின்ற போது அதே மதுபானத்தின் நோய் காரணமாக வருமானத்தை விட அதிகம் செலவு செய்கின்ற உலக கணக்கீட்டில் ஒரு வியாபாரம் செய்தால் செலவுகளை விட வருமானம் அதிகமாக இருக்க வேண்டும். வருமானத்தை விட அதிக செலவு செலவு இருக்கின்ற தொழிலை ஒருவன் செய்கின்றான் என்றால் அதனை முட்டாள்தனம் என்று நீங்கள் கூற மாட்டீர்களா? எனவே இந்த மதுபானம் என்ற ஒரே ஒரு உதாரணம் வருமானத்திற்காக சமூகங்களை மனிதர்களை சீரழிக்கின்ற இந்த ஆட்சி முறைமைகள் உலக வியாபார நோக்கிலே எடுத்து பார்த்தால் கூட ஒரு அறிவீனமான முட்டாள்தனமான வழியிலே இந்த மதுபான வியாபாரம் அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவேதான் அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்து சொல்லுகின்றான், மனித இனம் காலத்தை வீணடிக்கின்றது, எனவே அது நஷ்டத்தில் இருக்கின்றது. இந்த உண்மையைத்தான் இந்த அத்தியாயம் கூறுகின்றது. பிறரை குறை சொல்வது ஒரு பக்கம் இருக்க, கலிமா சொல்லுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் எமது உபதேசம், வெறுமனே ஈமான் என்பது நாவின் வார்த்தைகள் அல்ல. நான்கு விடயங்களை செய்தால் நீங்கள் மனித இனம் தோல்வி அடைகின்ற பாதையிலிருந்து தப்பி நீங்கள் எதிர்பார்க்கின்ற சுவனத்தில் செல்ல முடியும் என அல்லாஹ் கூறுகின்றான். எனவே எம்மவர்கள் வெறும் வார்த்தைதான் ஈமான் என்று இருந்து விடாதீர்கள், தோல்வி அடைந்து விடுவீர்கள். ஈமானை சொல்லுகின்ற அல்லாஹ் ஈமானுக்கு பொருத்தமான நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்பதை இரண்டாவது விடயமாக கூறுகின்றான். மூன்றாவது விடயம், எமது சமூகத்தில் அதிகமானவர்கள் தவறுவிடுகின்ற விடயம், மதுஹபுகள், தரீகாக்கள், இயக்கங்களின் கொள்கைகளை ஒருவர் மற்றவருக்கு எடுத்து கூறுகின்றார்கள். ஆனால் சுவனம் செல்லுவதற்கு சத்தியம் என்ற ஒரு ஆண் சுன்னா என்ற அந்த வகியை ஒருவர் மற்றவருக்கு கூற வேண்டும் என்றுதான் அல்லாஹ் கூறுகின்றான். நான்காவதாக, இந்த சத்தியத்தை சொல்லுகின்ற போது வருகின்ற ஏச்சு பேச்சுக்கள், ஏளனங்கள், துன்பங்கள், இப்படி என்ன சோதனையாக இருந்தாலும் பொறுமையோடு நிலைத்திருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்ற மிகச்சிறந்த உபதேசத்தை அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்தது போன்று சுவனம் செல்லும் கூட்டமைப்பாக வாழ வருமாறு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் கவலையுடன் உங்கள் நலனிலே அக்கறை வைத்தவனாக நாம் அழைக்கின்றோம். வகையிலே ஒன்றுபட்டு சுவனம் செல்லும் கூட்டமைப்பாக ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் வெற்றி அடைகின்ற நடைமுறை பாதை இதுதான் என்பதற்கு சாட்சியமாக வாழ்ந்து மரணிப்பதற்கு வருமாறு அனைவரையும் அழைக்கின்றோம். நேர்வழியிலிருந்து மரணிப்பதன் மூலம் உயர் சுவனங்களிலே நுழையும் பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.